Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நீர் முத்திரை. இந்த நீர் வந்து நம்ம உடம்புல எவ்வளோ அவசியமோ அந்த மாதிரி தான் இந்த நீர் முத்திரை செய்கிறதுனால நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம உடம்புல 70% நீர் இருக்குது. அதை வந்து பேலன்ஸாக வச்சுக்கும் இந்த முத்திரை. இது அதிகமானாலும் சரி கம்மியானாலும் சரி நமக்கு உடம்புல பிரச்சனை உண்டாக்கும். அதனால் இந்த முத்திரை செய்யும்போது அந்த 70% பேலன்ஸ் பண்ணி நம்ம லைஃப்பை கொண்டு போகும். இந்த முத்திரை வந்து செய்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் நல்லாவே குறையும். வெயிலில் விளையாடுற குழந்தைகளுக்கு இந்த முத்திரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் செய்ய வச்சுட்டு நீங்கள் வெயிலில் விளையாட வைங்க. அதிகமாக டிவி பார்க்குற குழந்த, ஸ்போர்ட்ஸு, ஜிம்மு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 5 மினிட்ஸ் செஞ்சாலே போதும், அவங்களுக்கு நல்ல எனர்ஜி லெவல் ரொம்பவே நல்லாவே இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே, கண் எரிச்சல், கண்ணு கீழே கருவளையம் வர்றது, கண் சார்ந்த எல்லா பிரச்சனைக்குமே இந்த நீர் முத்திரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண் பிரச்சனை இருக்கிறவங்க 2 வாரம் இந்த முத்திரை செஞ்சிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கண் கூட பார்க்கலாம். கண் கருவளையமெல்லாம் நல்லாவே ரெடியூஸ் ஆகுங்க நீங்கள் 2 வீக்ஸ் செய்யும்போது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும். நீங்கள் ஃபேஷியலே பண்ண தேவையில்லை, அந்த அளவுக்கு ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். 2 வீக்ஸில் நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். நல்லா க்ளோயிங் ஆகும், பிம்பிள்ஸ் நல்லா ரெடியூஸ் ஆகும், ஹேர் நல்லா ஷைனிங் கொடுக்கும், ஹேர் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும், பவுன்சியாகவும் இருக்கும். ஹெல்மெட் போட்டு முடி கொட்டுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த முத்திரை செய்யும்போது அவங்களுக்கும் ஹேர் ஃபால் எல்லாம் நல்லாவே குறைஞ்சிரும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அதிக தாகம், தண்ணி தாகம் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க இந்த நீர் முத்திரை பண்ணும்போது நல்லாவே பேலன்ஸ்டாக இருக்கும். அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடலாம். கிட்னியில் ஸ்டோன் இருந்தாலும் இந்த முத்திரை செய்யும்போது சரியாயிடுங்க. நீர் கடுப்பு இருக்கிறவங்க, வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாம் ஆகுது அப்படின்னாலும் அவங்க எல்லாருமே செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் ஜென்ரலாக எந்த முத்திரையுமே செய்யக்கூடாது. ஆனால் இந்த முத்திரை மட்டும் ஒரு 5 மினிட்ஸ் செஞ்சாங்கன்னா அந்த வலியிலேருந்து கொஞ்சம் ஈஸியாக வெளியே வர முடியும். அடிக்கடி மறந்துடுறாங்க, மெமரி லாஸ் ஆகுது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த முத்திரை செய்யும்போது நல்லாவே ஞாபக சக்தி வரும். இந்த முத்திரை ஒரு 2 வீக்ஸ் இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க, தும்பல் அலர்ஜி இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த முத்திரை எப்படி செய்யணும்னா, காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனேவே பெட்லேயே உட்காந்து நீங்கள் எந்திரிச்சு ரூம்லேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடியே இந்த முத்திரை செய்யணும். ஒரு 5 மினிட்ஸ் ஃபஸ்ட்டு செய்யுங்க. உங்களுக்கு சளி பிடிக்கல, உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்குது அப்படின்னா நீங்கள் அப்புறம் 10 மினிட்ஸ் செய்யலாம். ஆனால் மெயினாக வந்து ஏசியோ இல்லை குளிர் பிரதேசமோ உங்களை சுற்றி கூலிங் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். வாங்க இந்த முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸிங்க.
கையில் சுண்டு விரலும் பெருவிரலும் ரெண்டையும் சேர்த்து வைக்க போகிறோம். இதோட நுனி நுனி சுண்டு விரலும் பெருவிரல் நுனி பார்த்தீங்களா, ரெண்டையும் நேருக்கு நேர் வச்சு நம்ம டச் பண்ண போகிறோம். ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக அப்படியே இந்த முத்திரை மட்டும் பட்டும் படாமல் வைக்கணும். இடையில ஒரு பேப்பர் கூட பார்த்தீங்களா இப்படி போகலாம். இந்த அளவுக்கு ஃபெதர் டச் ரொம்பவே பட்டும் படாமல் அப்படி வைக்கணுங்க. ரொம்ப அழுத்திட்டிங்கன்னா கொஞ்சம் சளி பிடிக்கும். அதனால தான் சொல்கிறோம், லைட்டாக பட்டும் படாமல் வைங்க. அதுவே நல்ல ரிசல்ட் இருக்கும். செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் இந்த முத்திரை செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, சளி பிரச்சனை இருக்கும்போது இந்த முத்திரை செய்யக்கூடாது. ஏசியிலையும் இந்த முத்திரை செய்யக்கூடாதுங்க. மற்ற எல்லாருமே செய்யலாம். ரொம்ப அற்புதமான முத்திரை. எல்லாருமே 10 நிமிஷம் எல்லாருமே செய்யலாங்க. பிரச்சனை அதிகமாக இருக்குது, ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் தாராளமாக செய்யலாம். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.